வணக்கம். TAMIL K S R சேனலில் இன்றைய பதிவு மனம் தரும் வெற்றி என்ற தலைப்பில் ஒவ்வொரு பகுதியாக அதில் உங்களுக்கு ஒரு பதினெட்டு பதினேழு தலைப்புகள் இருக்குது. ஒவ்வொரு தலைப்புகளாக அதற்குண்டான செய்திகளை பாருங்கள். நம்முடைய செயல்பாடுகள் அனைத்துக்கும் காரணம் மனமே ஆகும். அந்த மனத்தை அமைதிப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி இருந்தால் நம்முடைய சிக்கல்கள் தீரும் என்று ஒவ்வொரு தலைப்பாக பார்ப்போம். சிக்கல்களை தீர்க்கும் திறமையான மனம். மனோ வலிமையின் தத்துவம் இவ்வாறு விவரிக்கப்படலாம். ஒரு கூட்டு மனம், ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட தனிப்பட்ட மனங்கள் தீர்மானமான குறிக்கோளை கருத்தில் கொண்டு முழுமையான லயத்துடன் இணைந்து வேலை செய்வதுதான். லயம் என்பது ஆர்வத்தோடு, விருப்பத்தோடு, முழுமையான விருப்பத்தோடு நாம் செயல்படுவது. வெற்றியின் விளக்கத்தையும் சக்தியின் பிரயோகத்தின் பலனையும் மனதில் நிலைநாட்டுங்கள். மேதா விலாசம், மன வலிமை இந்த பதத்தின் பொருளை நீங்கள் இன்னும் அதிவேகமாக கிரகித்து கிரகித்துனா உள்வாங்கிக் கொண்டு கிரகித்து கொள்வீர்கள். முழுமையான லயத்துடன் இணைந்து ஒருமித்து வேலை செய்யும் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மனங்களின் ஒரு குழு அபரிமிதமாக சக்தியை உருவாக்கும் என்பது உடனடியாக வெளிப்படுத்தப்படும். சக்தியை பிரயோகிப்பதிலே அனைத்து வெற்றிகளும் கிடைக்கப்பெறுகின்றன. ஏதேனும் குறிப்பிட்ட அல்ல தீர்மானமான ஒரு குறிக்கோளை அடைவதற்கான கொழுந்து விட்டெறியும் தீராத ஆவல்தான் இதன் ஆரம்ப நிலை. அதாவது எந்த மனதிலே நம்முடைய மனசக்தியை வளர்த்து கொண்டு ஒரு குறிக்கோளை அடிப்படையாக மனதிலே கொண்டு இருந்தால் நமக்கு அதிலே ஆர்வம் ஏற்பட்டு நமக்கு அது ஆரம்ப நிலையாக நமக்கு தோன்றும். ஓக் என் மரம் எவ்வாறு விதைக்குள் உறங்கிக் கொண்டிருக்கின்றதோ அதே போல தான் வெற்றியும் தணியாத ஆசையின் வடிவில் ஆரம்பமாகிறது. ஒரு மரத்தினுடைய பெயர் ஓக் என்று சொல்லக்கூடிய ஒரு மரம், அது விதைக்குள் உறங்கி அதனுடைய மரத்தினுடைய வளர்ச்சி, செடிகளுடைய வளர்ச்சி அதனுடைய விதைக்குள்ளே தான் இருக்கிறது. அந்த விதையானது நிலத்திலே ஊன்றப்பட்டு நிலத்தோடு போராடி வெ மேலே எழுந்து செடியாக மரமாக வளர்கிறது. முட்டி மோதி மண்ணுக்குள்ளிருந்து வெளியே வருகின்றது. அதுபோல தான் நம்முடைய வாழ்க்கையும், அதுபோல தான் வெற்றியும் தணியாத ஆசையின் வடிவில் ஆரம்பமாகிறது. வலுவான ஆசைகளில் இருந்து தான் உந்துதல் தரும் சக்திகள் உருவாகின்றன.
இவைதான் முன்னேற துடிக்கும் ஆசை கொண்டவர்களின் நம்பிக்கையை போற்றி வளர்க்கும், திட்டங்களை உருவாக்கும், தைரியத்தையும் வளர்க்கும். மேலும் நிச்சயிக்கப்பட்ட திட்டம் அல்லது நோக்கத்தை தேடி அதி தீவிரமான உன்னதமான செயல்பாட்டிற்கு அவர்கள் மனதை ஊக்குவிக்கும். குறிக்கோள் அல்லது திட்டங்கள் இருந்தால்தான் நம்முடைய மனம் அதற்கேற்ப செயல்பாடுகளை தொடங்கும். ஆகவே உயர்ந்த குறிக்கோளோடு வாழ்க்கையில் இருக்கின்ற சிக்கலை தீர்த்து வளமோடு நலமோடு வாழுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.